பொதுவாவே ஒரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு ஆண் இருப்பான். அண்ட் ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு பெண் இருப்பாள்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அது உண்மையும் கூட. அதே மாதிரி உங்களோட வெற்றி தோல்விகளுக்கு பின்னாடி கண்டிப்பா உங்க ஆழ் மனசும் இருக்கும். அதுவும் நூத்துக்கு நூறு உண்மைங்க. அதாவது உங்க ஆழ் மனசு நினைச்சா உங்களை ஒரு விஷயத்துல வெற்றி அடைய வைக்கவும் முடியும் அண்ட் தோல்வி அடைய வைக்கவும் முடியும். உங்களோட வாழ்க்கைய முடிவில்லா பேரறிவான உங்க ஆழ் மனசு தான் வழி நடத்திட்டு இருக்கு. உங்க ஆழ் மனசு எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சாவே உங்களோட பாதி பிரச்சனைகள் சால்வ் ஆகிரும். அப்படிப்பட்ட ஆழ் மனசுக்கு ஒரு பாசும் இருக்கிறாரு. அவருதான் உங்களோட வெளி மனசு. என்னடா ஆழ் மனசு வெளி மனசு அப்படின்னு குழப்பறேன்னு பாக்குறீங்களா? சிம்பிளா சொல்லணும்னா நம்ம எல்லாருக்குமே இருக்கிறது ஒரே மைண்ட் தாங்க. அதுதான் நமக்குள்ள இரண்டு வகையா பிரிஞ்சு இயங்கிட்டு இருக்கு. ஒண்ணு வெளிமனம்னு சொல்லக்கூடிய consiousmind, இன்னொன்னு ஆழ்மனம்னு சொல்லக்கூடிய subconsciousmind. உங்க வெளி மனசுல வழக்கமா நீங்க என்ன சிந்திக்கிறீங்களோ அதுதான் உங்க ஆழ் மனசு கட்டளைகள் மாதிரி ஏத்துக்கிட்டு அது உங்க வாழ்க்கையோட அனுபவங்களாகவே மாத்திரும். நீங்க உங்க வெளி மனசுல என்ன திங்க் பண்றீங்க அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்கும். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அப்படியே உங்க ஆழ் மனசு உடனே செயல்படுத்தி காட்டிரும். இப்போ வீடியோவோட மெயின் செக்மெண்ட்க்கு போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த பயனுள்ள பதிவுகள் கண்டிப்பா உங்களை வந்து சேரும். இப்போ மேக்சிமம் எல்லாருமே the power of your subconscious mind புத்தகத்துல படிச்சோ அண்ட் கேட்டோ உங்க ஆழ் மனசோட பவர் என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்க. ஆனா எத்தனை பேரு அதை உங்க லைஃப்ல செயல்படுத்தி பார்த்திருக்கீங்க அப்படின்றதுதான் கேள்வி. சில பேரு அவங்க வாழ்க்கையில அதை செயல்படுத்தி பார்த்திருப்பீங்க, அவங்களுக்கு அது கரெக்டான ரிசல்ட்ஸும் தந்திருக்கும். சில பேரு எங்க நானும் தான் சப்கான்சியஸ் மைண்டை யூஸ் பண்ணேன், எனக்கு ஒண்ணும் அப்படி நடக்கலையே, இதெல்லாம் உண்மையான்னு யோசிச்சிருப்பாங்க. அதாவது நீங்க ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களோட subconsciousmind நம்ம ஃபீலிங்ஸை பொறுத்து தான் வேலை செய்யுமோ தவிர நம்ம கட்டாயத்துக்கு எப்பயுமே வேலை செய்யாது. அதாவது எனக்கு இது வேணும், இதை பண்ணி கொடுன்னு கட்டாயப்படுத்தினா எல்லாம் அது உங்களுக்கு வேலை செய்யாது. உதாரணத்துக்கு ஒரு டாக்ஸில நீங்க ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டாக்ஸி டிரைவர் கிட்ட கரெக்டான வழி சொல்லாம இப்படி போங்க அப்படி போங்கன்னு ஒரு டசன் கணக்குல ரூட் சொன்னா அவரும் குழம்பி போய் எங்கேயாவது உங்களை கொண்டு போய் நிறுத்திடுவாரு. அதே மாதிரிதான் உங்களோட சப்கான்சியஸ் மைண்டுக்கும் இது பொருந்தும். அதாவது நமக்கு ஒரு விஷயம் வேணும்னு நினைக்கிறோம்னா அது மேல நம்ம நம்பிக்கை வைக்காம இப்படி போனா எப்படி, இப்படி இருந்தா எப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நம்ம மைண்டும் ஒர்க் ஆகாது, நமக்கு தேவையான விஷயங்களுமே நடக்காது. உங்க வெளி மனசுல நீங்க எதை உண்மைன்னு தொடர்ந்து நம்புறீங்களோ அண்ட் எது மேல நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதுதான் உங்க ஆழ் மனசுக்கு போய் பதியவும் ஆரம்பிக்கும். அதுதான் உங்க ஆழ் மனசு செயல்படுத்தியும் காட்டும். நீங்க எதிர்பார்க்கிற விஷயத்துல தோல்வி அடையறதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா நீங்க உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிற இந்த வாக்கியங்களா கூட இருக்கலாம். அது என்னன்னா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி கெட்டது மட்டுமே நடந்துட்டு இருக்கு, நான் இதுல வெற்றி அடைவேன்னு எனக்கு நம்பிக்கையே இல்லைன்னு நீங்க உங்க வெளி மனசுல ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு உங்க ஆழ் மனசுக்குள்ள எனக்கு இது வேணும் வேணும்னு நீங்க கட்டாயப்படுத்தினா கண்டிப்பா உங்க ஆழ் மனசுகிட்ட இருந்து எந்த பதிலுமே கிடைக்காது. அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் முன்னேறி போகவும் முடியாது. நம்ம ஒரு விஷயத்த செய்யும் போது எந்த அளவுக்கு நம்பிக்கையா நம்ம எஃபோர்ட் போடுறோமோ அண்ட் எந்த அளவுக்கு கான்பிடன்ஸ் கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஆழ் மனசு ஒர்க் ஆகும். அதே நேரத்துல ஒரு தேவையில்லாத விஷயத்துக்கு இல்லைன்னா எதிர்மறையான எண்ணங்களுக்கு நம்ம அதிக நேரம் செலுத்தும் போது நம்ம நேரம் தான் வீணோ போகுமோ தவிர நம்ம பண்ணணும்னு நினைக்கிற விஷயம் பண்ண முடியாமையே போயிருது. சில சமயங்கள்ல நான் கரெக்டா தான் எல்லாமே ப்ரே பண்றேன், ஆனா எனக்கு மட்டும் ஏன் நான் வேண்டதுக்கு ஆப்போசிட்டாவே எல்லாமே கிடைக்குது அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அதுக்கு முக்கியமான காரணம் ஒண்ணுதான், உங்களோட ஆசைக்கும் உங்களோட கற்பனைக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்கிறது தான். நமக்கு நம்ம நினைக்கிற விஷயம் நடக்கணும்னு ஆசை இருக்கும். அதே நேரத்துல அந்த ஆசை எந்த அளவு இருக்கோ அதே அளவு இது நடந்துருமோ, இது என்னால பண்ண முடியுமா அப்படின்ற தேவையில்லாத கற்பனைகளுமே நிறைய இருக்கும். நம்மளோட ஆசைகளையும் கற்பனைகளையும் நம்ம சண்டை போட விட்டோம்னா ஜெயிக்க போறது நம்ம கற்பனையாதான் இருக்கும். ஏன்னா இந்த கற்பனைகள் தான் நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் அதிகமா நம்ம மனசுல யோசிச்சுட்டே இருக்கிற ஒரு விஷயம். அதனால நம்ம கற்பனைகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அதை நம்ம ஆழ் மனசுல போய் நடக்கவும் ஆரம்பிக்குது. அதனால நீங்க எதுக்கு ப்ரே பண்றீங்களோ, நீங்க எதை நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்காமையே போயிருது. அதனாலதான் இதுல ஒரு ட்ரிக்ஸும் சொல்றாங்க. உங்களுக்கு எது வேணும்னாலும் அதை டீப்பா நம்புங்க, அது நடந்து முடிஞ்சிருச்சுன்னே கற்பனை பண்ணிருங்கன்னு சொல்றாங்க. அதனால நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ஃபோர்ஸ் பண்ணி நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது. நம்ம ஆசைகளையும் கற்பனைகளையும் ஒழுங்குபடுத்தி அதுகிட்ட நம்ம கன்வே பண்ணும் போதுதான் நம்ம கேட்கிற விஷயம் நடக்கவும் ஆரம்பிக்குது. உங்களோட பிரார்த்தனைகள்ல உங்களுக்கு வெற்றி வேணும்னா கண்டிப்பா இந்த மூன்று வழிகளை நீங்க பின்பற்றுங்க. அது முதல்ல நமக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டாவது, உங்க ஆழ்மனசுகிட்ட நம்ம பிரச்சனைகளுக்கான தீர்வு எல்லாமே தெரியும்னு நம்பி நம்பிக்கையா ஒப்படைச்சிருங்க. மூணாவது, இந்த பிரச்சனைக்கு தேவையான விஷயம் எல்லாமே நடந்துருச்சு, என்னோட பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு உறுதியா நம்பணும். இந்த மாதிரி பண்ணுனா உங்களோட எல்லா பிரேயர்ஸ்க்குமே வெற்றி கிடைக்கும்னு சொல்றாங்க. நீங்க ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நீங்க ப்ரே பண்ணும்போது கண்டிப்பா இந்த மாதிரி சொல்லாதீங்க. நீங்க ப்ரே பண்ணும்போது நான் ப்ரே பண்றதுனால குணமாகிரும்னா இல்ல மாட்டேனா, இல்ல நான் ப்ரேயர் பண்ணா குணமாகிரும்னு நினைக்கிறேன், அண்ட் ஒருவேளை நான் குணமாகிட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற சந்தேகமும் தயக்கமும் தான் உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறாம இருக்க காரணம். அதனால மன அமைதியோட உங்களுக்கு எது வேணும்னாலும் உங்க ஆழ் மனசுகிட்ட ஒப்படைச்சுக்கிட்டு அதை சரியாகிருச்சுன்னு நிம்மதியா அதுகிட்ட விட்டுருங்க. கண்டிப்பா அது உங்க வாழ்க்கையில திட்டவட்டமான யதார்த்தமாவே மாற்றிடும். உங்க ஆழ்மனசை பயன்படுத்தி நீங்களும் உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றியாளரா ஆக முடியும். அதுக்கு உங்களுக்குள்ள ஆழ் மனசுன்னு ஒண்ணு இருக்குன்னு முழுசா நம்பணும். உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதுகிட்ட சொன்னா அது சரி பண்ணிருப்பா அப்படின்னு முழுசா நம்பணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல அச்சீவ் பண்ணணும் அப்படின்னாலும், ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னாலும் அது நிஜத்திலேயே கிடைச்சிட்ட மாதிரி தத்ரூபமா உங்க ஆழ் மனசுல தினந்தோறும் நைட்டு தூங்கும் போது மனக்காட்சிப்படுத்துங்க. அப்படி பண்ணும்போது அதுக்குள்ள இருக்க இன்ஃபைனைட் பவர், எனர்ஜி இது எல்லாத்தையுமே ஒண்ணு திரட்டி அதை உங்க வாழ்க்கையோட யதார்த்தமாவே மாற்றிடும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நன்றி.